Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் பதினாறாம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, செம்மணியில் மீட்கப்பட்ட எச்சங்கள் இன்னும் ஒரு மனித புதைகுழியா, தீவிரமாக ஆராயப்பட வேண்டும் என கஜேந்திரகுமார் எம்பி வலியுறுத்து. யாழ்ப்பாணம் செம்மணியில் மண்டையோடு உட்பட மனித எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதி மனித புதைகுழியாக இருக்க வாய்ப்புள்ளதாக சந்தேகிக்கப்படும் நிலையில் அது தொடர்பில் தீவிரமாக ஆராயப்பட வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் மண்டபம் அமைப்பதற்காக குழிகள் வெட்டப்பட்ட போது அதற்குள் மனித எச்சங்கள் மீட்கப்பட்டிருந்தன. இந்த விடயம் பெரிய அளவில் பேசுபொருளானது. இந்த நிலையில் தமிழ் தேசிய முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அங்கு நேரில் சென்று கள நிலவரங்களை ஆராய்ந்தார். அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கஜேந்திரகுமார் எம்பி மேலும் தெரிவித்துள்ளதாவது, தகன மேடை ஒன்றை அமைப்பதற்காக நல்லூர் பிரதேச சபையின் சிந்துபாத் மயானத்தில் தோன்றிய போது மனித எச்சங்கள் மீட்கப்பட்டுள்ளன. இருப்பினும் நல்லூர் பிரதேச சபையோ அல்லது குறித்த வேலை திட்டத்தை மேற்கொண்டவர்களோ இதுவரை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யவில்லை. எமது கட்சியைச் சேர்ந்த ஒருவர் இந்த மயான நிர்வாகத்தில் உள்ளார். ஆதலால் நாங்கள் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்ய நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளோம். இந்த பிரதேசமானது அன்னளவாக அறுநூறு தமிழ் பொதுமக்கள் திட்டமிட்டு படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட இடமாக சொல்லப்படுகின்றது. கிரிசாந்தி படுகொலை வழக்கில் குற்றவாளியாக தீர்ப்பு வழங்கப்பட்ட நபர் தெரிவித்த தகவலின் அடிப்படையில் செம்மணியில் இடம்பெற்ற படுகொலைகள் அம்பலமாகின. அவர் பத்து இடங்களை கூறிய நிலையில் அவற்றில் இரண்டு இடங்களில் மாத்திரமே தேடுதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. ஏனைய இடங்களில் கணிசமான அளவு மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதாக நாம் சந்தேகிக்கின்றோம். இந்த மயானத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு காலப்பகுதி வரை இராணுவத்தின் முகாம் அமைக்கப்பட்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு காலப்பகுதியில் இருந்து பேணப்பட்டு வந்த ஆவணங்களில் இருந்து பெறப்பட்ட உத்தியோகபூர்வ தகவல்களின் அடிப்படையில் இந்த மயானத்தில் தற்போது புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டுள்ள பகுதியில் எவரும் புதைக்கப்படவில்லை. ஆகவே இந்த மனித புதைகுழி குறித்து தீவிரமாக ஆராய்வது முக்கியமான ஒன்றாகும். செம்மணி படுகொலைகளின் தகவல்கள் அம்பலமாகிய நிலையில் அது தொடர்பான விசாரணைகள் முடிவுறாத நிலையில்தான் இந்த புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பாடசாலைக்குள் அரசியல்வாதிகள், பிரதமர் ஹரணியின் கருத்து அவர் முன்பாகவே காற்றில். பாடசாலைக்குள் அரசியல்வாதிகள் செல்லக்கூடாது, அங்கு அரசியலுக்கு இடமில்லை என்று கூறி வரும் பிரதமர் ஹரணி தனது கருத்துக்களை தானே மீறும் வகையில் நடந்து கொண்டுள்ளார்.
பாடசாலைக்குள் அரசியல்வாதிகள் நுழைவதை தடை செய்ய வேண்டும், இது ஒரு தவறான கலாசாரம் என்று பிரதமர் ஹரிணி நீண்ட காலமாக வலியுறுத்தி வருகின்றார். இடைக்கால அரசாங்கம் அமைக்கப்பட்டிருந்த காலத்திலும் அதற்கு பின்னரும் கூட இந்த கருத்துக்களை அவர் வலியுறுத்தியிருந்தார். ஆனால் யாழ்ப்பாணத்துக்கு நேற்று பயணம் மேற்கொண்ட பிரதமர் ஹரிணி பாடசாலை ஒன்றில் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்ட போது யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த அமைச்சர் ஒருவரும் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அந்த நிகழ்வுகளில் கலந்து கொண்டனர். தேசிய மக்கள் சக்தியினரின் இந்த நடவடிக்கை சமூக ஊடகங்களில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. தேசிய மக்கள் சக்தியினர் சொல்வது ஒன்றாகவும் செய்வது இன்னொன்றாகவே இருக்கின்றது என்று அரசாங்கத்துக்கு எதிராக கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பாடசாலை கல்வி முறை இலங்கையில் படுதோல்வி, மேலதிக வகுப்புக்கு காரணம் அதுவே, பிரதமர் ஹரிணி ஒப்புதல். இன்று நாடளாவிய ரீதியில் மேலதிக வகுப்புகளை மையப்படுத்திய கற்றல் முறை தோன்றுகின்றமைக்கு பாடசாலை கல்வி முறையில் ஏற்பட்ட தோல்வியே காரணம். இதை எமது அரசாங்கம் சரி செய்யும் என்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்துக்கு நேற்று வருகை தந்திருந்த பிரதமர் ஹரிணி யாழ்ப்பாணம் இந்து கல்லூரிக்கு சென்றார். அங்கு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். பிரதமர் ஹரிணி மேலும் தெரிவித்துள்ளதாவது, யாழ்ப்பாண இந்து கல்லூரி நீண்ட வரலாற்றை கொண்ட இலங்கையின் பிரதான பாடசாலைகளில் ஒன்றாகும். இந்த பாடசாலை அடைந்துள்ள சாதனைகள் பற்றி நீங்கள் வழங்கிய அறிக்கை மிகவும் சிறப்பானது. பாடசாலையின் கணக்கு நடவடிக்கைகள் வெளிப்படைத்தன்மையுடன் நடைபெற்ற விதம் ஏனைய பாடசாலைகளுக்கு முன்னுதாரணமாகும். கல்விக்கு முன்னுரிமை வழங்கும் வகையில் அரசாங்கம் செயற்பட்டு வருகின்றது. இன்று பகுதி நேர வகுப்புகள் அதிகளவில் வளர்ச்சியடைந்துள்ளன. கல்வித்துறையில் மாற்றத்தை ஏற்படுத்த நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். எமது கல்வி முறையின் தோல்வியின் காரணமாகவே இந்த மேலதிக வகுப்பு கலாசாரம் வளர்ச்சியடைந்துள்ளது. மேலதிக வகுப்புகள் குறைக்கப்பட வேண்டுமானால் எமது குழந்தைகளுக்கு பாடசாலை மூலம் சிறந்த கல்வியை வழங்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இளங்குமரன் எம்பி விபத்தில் காயம். தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் பயணித்த கார் விபத்தில் சிக்கியதில் அவர் தலையில் காயமடைந்து யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். தெனங்கிளப்பு பகுதியில் இந்த விபத்து சம்பவித்துள்ளது. இளங்குமரன் எம்பி பயணித்த கார் பட்டாரக வாகனத்துடன் மோதியதிலேயே இந்த விபத்து சம்பவித்துள்ளது என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தில் மேலும் இருவர் காயமடைந்துள்ளனர். பிரதமர் ஹரிணி அமரசூரியவின் கிளிநொச்சி மாவட்ட நிகழ்வுகளுக்கான முன்னாயத்த நடவடிக்கைகளை செய்துவிட்டு திரும்பிக் கொண்டிருந்த போதே இளங்குமரன் எம்பியின் கார் விபத்துக்குள்ளானது என்று முதற்கட்ட விசாரணைகளின் அடிப்படையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அனைத்து இன மக்களினதும் சுயகௌரவம் பாதுகாக்கப்படும், பிரதமர் ஹரிணி ஜாலில் தெரிவிப்பு. இலங்கையின் விசேட அம்சமே இன பல்வகமேதான். ஆதலால் அனைத்து இன மக்களின் உரிமைகளும் கௌரவங்களும் பாதுகாக்கப்படும். அதற்குரிய நடவடிக்கைகளை நாம் முன்னெடுப்போம் என்று பிரதமர் ஹரிணி தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்திற்கு நேற்று வருகை தந்திருந்த பிரதமர் ஹரிணி வழக்கம்பரையில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டார். அங்கு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். பிரதமர் ஹரிணி மேலும் தெரிவித்துள்ளதாவது, முதல் முறையாக வட்டுக்கோட்டைக்கு வந்திருக்கின்றேன். இங்குள்ள மக்களை சந்தித்ததில் உண்மையில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாட்டின் வரலாற்றை மாற்றி எழுதிய பெருமை வட்டுக்கோட்டை மக்களுக்கும் உள்ளது. சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த ஒரு குடிமகனை இன்று நாட்டின் ஜனாதிபதியாக நீங்கள் மாற்றியிருக்கின்றீர்கள். நாடாளுமன்றத்தில் இன்று பாரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. உங்களின் பிள்ளைகள், உங்களுடன் திரிந்தவர்கள், உங்களின் உறவுகள் இன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். உங்களின் பிரச்சனைகளை அவர்கள் நேரடியாக அறிவார்கள். அவர்கள் உங்களுக்காக அர்ப்பணிப்புடன் வேலை செய்ய உள்ளனர் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இலங்கையின் வரலாற்றில் பலவீனமான அரசாங்கம், தேசிய மக்கள் சக்தி மீது சஜித் நேற்று கடும் தாக்கு. சுதந்திர இலங்கையின் வரலாற்றில் தோன்றிய மிகவும் பலவீனமான அரசாங்கம் என்றால் அது தேசிய மக்கள் சக்தி தான் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் விமர்சித்துள்ளார். பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே சஜித் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இன்று நாடு மிகவும் பலவீனமான பாதையில் பயணித்து வருகின்றது. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் வெளியேறி வருகின்றனர். முதலீட்டாளர்களை தக்க வைக்க அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டில் நாங்கள் நாணய நிதியத்துக்கு கடன்களை திருப்பிச் செலுத்த வேண்டிய நிலையில் உள்ளோம். ஆதலால் இது தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும். கடன்களை செலுத்த வேண்டுமானால் நாட்டின் வருமானத்தை அதிகரித்திருக்க வேண்டும். அப்போதுதான் எம்மால் மீண்டு வர முடியும். ஆனால் அதற்குரிய எந்த திட்டங்களும் தற்போதைய அரசாங்கத்திடம் இல்லை. உள்ளூராட்சி தேர்தலுக்கு நாம் தயாராகவே உள்ளோம். பலவீனமான அரசாங்கத்துக்கு எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தல் மூலம் பாடம் கற்பிக்கப்படும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, பாலச்சந்திரன் படுகொலை குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவர், அமைச்சர் சரோஜா சாவித்திரி தெரிவிப்பு. தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் இளைய மகன் பாலச்சந்திரனை படுகொலை செய்தவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என அமைச்சர் சரோஜா சாவித்திரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார்.
அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், ஊடகவியலாளர் இசைப்பிரியா மற்றும் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பினது தலைவரின் மகன் பாலச்சந்திரனது மரணம் தொடர்பில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள். இது ஒரு இலகுவான விடயம் அல்ல என்றும் அவர் தெரிவித்தார். அதே நேரம் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பினது தலைவரின் மகன் பாலச்சந்திரனது மரணச் செய்தி கேட்டு தான் துயரமடைந்ததாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அண்மையில் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தமிழர்களின் உறவுகளை சீனாவால் மாற்ற முடியாது, செல்வம் அடைக்கலநாதன் தெரிவிப்பு. தமிழ் மக்களின் உணர்வுகளை சீனாவால் ஒருபோதும் மாற்ற முடியாது என பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில், யாழ்ப்பாணத்துக்கும் மன்னாருக்கும் எல்லை பாதுகாப்பு இல்லை. குறுகிய நேரத்தில் இந்தியாவின் ராமேஸ்வரத்துக்கு செல்ல முடியும் என்பதன் காரணமாகவே அண்மை காலமாக சீனாவின் பார்வை வடக்கே நோக்கி இருக்கின்றது. சீனா இலங்கைக்கு உதவி செய்வதை விட இலங்கையில் உள்ள காணிகளையும் வளங்களையும் தனதாக்கிக் கொள்ளும் வகையிலேயே செயற்படுவதாகவும், சீன அரசாங்கம் வடக்கில் அரிசியும் வலைகளையும் வழங்கி மக்களை அவர்கள் பக்கம் திசை திருப்ப முயற்சித்த போதிலும் தமிழ் மக்களின் உணர்வுகளை ஒருபோதும் மாற்ற முடியாது என செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்தார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, உள்ளூராட்சி சட்டம் மூலம் திங்கள் விவாதம். உள்ளூராட்சி அதிகார சபைகள் சட்டமூலத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் நாளை திங்கட்கிழமை நடைபெறவுள்ளது. உள்ளூராட்சி அதிகார சபைகள் தொடர்பான சட்டமூலம் தொடர்பில் உயர்நீதிமன்றம் வியாக்கியானம் அளித்துள்ளது. நீதிமன்றத்தின் தீர்ப்பின் சாராம்சத்தை சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன வெள்ளிக்கிழமை கூடிய விசேட சமயமர்வில் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, அனுர அரசாங்கத்தின் முதலாவது பட்ஜெட் நாளை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பு. அனுர அரசாங்கத்தின் முதலாவது பட்ஜெட் நாளை திங்கட்கிழமை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. நிதி அமைச்சர் என்ற ரீதியில் ஜனாதிபதி அனுரகுமார அரசநாயக்க பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க உள்ளார். இதனைத் தொடர்ந்து பட்ஜெட் தொடர்பான விவாதம் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி முதல் மார்ச் இருபத்தோராம் தேதி வரை நடைபெறவுள்ளது. அத்துடன் இந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை ஆறு மணிக்கு பட்ஜெட்டின் இரண்டாவது மதிப்பீடு மதிப்பீடு மீதான வாக்கெடுப்பு இடம்பெறவுள்ளது. பாதீட்டு காலப்பகுதியில் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து மணி வரை வாய்மூல விடைக்கான கேள்விக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரையான காலப்பகுதியில் பாதீட்டு விவாதம் இடம்பெறும் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு கூட்டம் இன்று. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு கூட்டம் மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணியளவில் நடைபெறவுள்ளது. கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தலைமையில் நடைபெறவுள்ள இந்த கூட்டத்தின் போது முதலில் நீதிமன்றத்தில் நிலுவையிலுள்ள வழக்குகள் சம்பந்தமாக கவனம் செலுத்தப்படவுள்ளது. கூட்டத்தின் நிகழ்ச்சி நிரலில் அடுத்த விடயமாக புதிய ஜாப்புருவாக்க செயற்பாட்டில் தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்து செயற்படுவதற்கான கோரிக்கையை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் விடுத்துள்ள கோரிக்கைக்கு இறுதியாக பதிலளிப்பது தொடர்பில் தீர்மானிக்கப்படவுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, காணி விடுவிப்பு குறித்த கேள்வியால் பரபரப்பு, மக்களை சந்திக்க பிரதமர் மறுப்பு. யாழ்ப்பாணத்தில் பிரதமர் பங்கேற்ற கூட்டத்தில் விடுவிக்கப்படாத வலிகாமம் வடக்கு காணிகள் தொடர்பாக காணி உரிமையாளர்கள் கேட்ட கேள்வியால் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டது. பிரதமர் ஹரிணி அமரசூரிய பங்கேற்ற தேசிய மக்கள் சக்தியின் உடுவில் தொகுதி மக்கள் சந்திப்பு ஏழாலை ஏழு கோவிலடியில் நேற்று மாலை இடம்பெற்றது. இங்கு உரையாற்றிய பிரதமர் ஹரிணி அமரசூரிய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் வேலை திட்டம் தொடர்பில் உரையாற்றினார். உரையில் தமிழ் மக்கள் எதிர்நோக்கும் காணி விடுவிப்பு, அரசியல் கைதிகள் விவகாரம், காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரம் உள்ளிட்டவை தொடர்பாக பிரதமர் எதுவும் தெரிவித்திருக்கவில்லை. இந்நிலையில் பிரதமர் உரையாற்றிவிட்டு மேடையில் இருந்து இறங்கி மக்களை சந்திக்க அருகில் வந்தார். இதன்போது பிரதமரை சந்தித்து தமது பிரச்சனைகள் தொடர்பாக பேச காத்திருந்த காணி உரிமையாளர் ஒருவர் பலாலி பகுதியில் காணிகள் விடுவிக்கப்படாது இருப்பது தொடர்பாக தனது ஆதங்கத்தை பிரதமரிடம் நேரடியாக தெரிவித்தார். இதன்போது பிரதமர் ஏனையவர்களுடன் பேச சென்றபோது குறித்த காணி உரிமையாளர் உங்கள் அரசியலுக்காக எங்களை பயன்படுத்த வேண்டாம் என தமிழ் மற்றும் சிங்கள மொழியில் தெரிவித்தார். இதன்போது பிரதமரை சூழ்ந்திருந்த பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் குறித்த காணி உரிமையாளரை அங்கிருந்து அகற்றியதுடன் அதனை காணொலி எடுத்த ஊடகவியலாளர்களுடனும் முரண்பாட்டில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு சிறிது நேரம் குழப்பமான சூழ்நிலை ஏற்பட்டது. இதனையடுத்து பிரதமர் ஹரிணி அமரசூரிய பாதுகாப்பு அதிகாரிகளால் அங்கிருந்து அழைத்துச் செல்லப்பட்டார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த குறித்த காணி உரிமையாளர், பிரதமர் வந்த சந்திப்பில் மயிலிட்டி பலாலி விடயங்கள் பற்றி ஏதாவது வார்த்தைகள் வருமா என நாங்கள் எதிர்பார்த்தோம். அவர் வந்து பிள்ளைகளுக்கான கல்வி, முன்னைய அரசாங்கம் பற்றிய விடயங்களை தங்கள் அரசாங்கம் திறமையாக செய்கின்றது என சொல்லிவிட்டு சென்றார். மக்கள் சந்திப்பு என எம்மை அழைத்துவிட்டு மக்களை சந்திக்காமல் மக்களுக்கு இடையூறாக பாதுகாப்பு பிரிவை நிறுத்தியுள்ளனர். பாதுகாப்பு காரணங்களை வைத்துக்கொண்டு பிரதமர் ஹரிணியை மக்கள் சந்திக்க வேண்டிய, கதைக்க வேண்டிய விடயங்கள், கொடுக்க வேண்டிய மனுக்களை கூட கொடுக்க விடாமல் பாதுகாப்பு பிரிவினர் தடையாக இருந்தனர் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, நுரைச்சோலை மின் உற்பத்தி இயந்திரங்கள் மீண்டும் செயற்பட ஆரம்பித்தன. நாடளாவிய ரீதியில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஏற்பட்ட மின் தடையால் செயலிழந்த நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையத்தின் மூன்று மின் பிறப்பாக்கி இயந்திரங்களும் திருத்தப்பட்டு மீண்டும் செயற்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன.
அதற்கமைய மூன்று இயந்திரங்களும் தேசிய மின் கட்டமைப்பில் இணைக்கப்பட்டுள்ளன. கடந்த ஒன்பதாம் தேதி நாடளாவிய ரீதியில் ஏற்பட்ட திடீர் மின் தடையால் நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையத்தின் மூன்று மின் உற்பத்தி இயந்திரங்களும் செயலிழந்தன. இதன் விளைவாக தேசிய மின் கட்டமைப்பில் தொள்ளாயிரம் மெகாவாட் மின்சாரம் இழக்கப்பட்டது. இதனால் நாட்டின் பல இடங்களில் மின்தடை ஏற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இலங்கை அதிக வெப்பநிலை குழந்தைகளை தாக்கும் அபாயம். நாட்டில் தற்போது நிலவும் கடுமையான வெப்பநிலை காரணமாக குழந்தைகளின் உடலின் உட்புறத்திற்கும் சருமத்திற்கும் பாதிப்பு ஏற்படக்கூடிய அபாயம் உள்ளதாக லேடி ரிட்ஜ்வே குழந்தைகள் மருத்துவமனை மருத்துவர் தீபால் பெரேரோ தெரிவித்துள்ளார். அத்தோடு இவ்வாறான காலப்பகுதியில் அதிகப்படியான வியர்வை உடலிலிருந்து வெளியேறுவதால் மஞ்சள் காமாலை, தொழுநோய் போன்ற நோய்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நோய்களிலிருந்து பாதுகாக்க தினமும் குளிக்க வேண்டும் என வைத்தியர் வலியுறுத்தியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, இ பாஸ்போர்ட் வழங்கல் நடவடிக்கைகள் துரிதம், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவிப்பு. இ பாஸ்போர்ட் வழங்கும் முறையை செயல்படுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மின்னணு கடவுச்சீட்டு வழங்கும் முறையை செயல்படுத்துவது தொடர்பாக நீதிமன்றம் விதித்த தடை உத்தரவு தற்போது நீக்கப்பட்டுள்ளதால் இதனை செயல்படுத்துவதில் எந்த தடையும் இல்லை என நீதி பிரதியமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். அதன்படி இ பாஸ்போர்ட் வழங்கும் பணியை சுமார் எட்டு மாதங்களில் ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுடன் ஏற்கனவே ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டுள்ளதாகவும் பிரதியமைச்சர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.